அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை, குருவுடைய நட்சத்திரத்தில் சனி பகவானோடோ அல்லது சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் குருவோ நின்றால் எந்த மாதிரியான தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, நம்மளுடைய முற்பிறவியில் ஏதோ ஒரு உயிரை வதை செய்ததனால் ஏற்பட்ட தோஷம். அது பசுவாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு உயிரினங்களாக இருக்கலாம், அல்லது மனிதர்களாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குரு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை அந்த அடித்து துன்புறுத்தி அந்த மாதிரியான ஒரு சாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த பிரம்மகத்தி தோஷமானது நம்மளுடைய ஜாதகத்தில் வரும். இந்த பிரம்மகத்தி தோஷம் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எந்த ஒரு வளர்ச்சிக்குமே போக முடியாது. அப்படி இருக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை போய் நீங்கள் தரிசனம் பண்ணி உங்களுடைய தீபம் போட்டுட்டு, உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு இரவு முழுவதும் அந்த ஆலயத்தில் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா அங்கே சிவனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கபாலம் சொல்லக்கூடிய மண்டையோட்டில் வந்து அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதாகவும், அந்த இடத்துக்கு வந்து அம்பாள் தான் வந்து அந்த பிரம்மகத்தி தோஷத்துலேருந்து நிவர்த்தி செய்ததாகவும் நம்மளுக்கு புராணங்கள் சொல்லுது. அதனால் ஒரு முறை இந்த பிரம்மகத்தி தோஷம் உள்ளவங்க மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.